எல்லாரோட தலையை உருட்டும். ஒருத்தவங்க கூட தப்பிக்க முடியாது. யாரா இருந்தாலும் அந்த அம்மாவோட உக்ர நிலையில கண்டிப்பா அம்மா பஸ்பமாக்கிடுவா.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
இன்னைக்கு மகா காளியோட எல்லையில பத்ரகாளி கிட்ட வேலை செய்யறவன் அவன் இறந்த பிறகு இதையும் சாதாரணமா மூடி மறைச்சிருப்பாங்க. அங்க இருந்த வீடியோ ஆதாரம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீ நானும் இப்ப பேசியே இருக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
அவனை ஒரு குற்றவாளியவே நம்ம பார்த்திருப்போம், அவன் ஒரு திருடனாவே கேஸை முடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த தேவி சக்தி சுரூபிணி அவ அதுக்கு வந்து ஒரு நாளுமே அலோ பண்ணல. அம்மா இது பொய் சொல்லிட்டு உடனே எங்கெங்க எங்கெங்க யார் யாரு பேசக்கூடாதோ அவங்க எல்லாரையும் பேச வச்சாங்க. இன்னைக்கு மகா காளியோட உலகம் இது. கலியுகம் போய் இது காளியுகம்னு இன்னைக்கு மடப்புரத்துல ஆரம்பிச்சிருக்கா அம்மா. கண்டிப்பா இந்த பொண்ணு உள்ள போறது உறுதி. இவ வந்து வச்ச கால் வந்து காளி கிட்ட இவளுக்கு மேலேயே ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்கு.
புகாரு.
ஒரு தவறான பெண், இவளால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இந்த பெண்ணால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி போய் அழுதுருக்க மாட்டாங்க. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு உயிர் போயிடுச்சுன்னா நம்ம ஊர்ல என்ன நடக்குது, நம்ம நாட்டுல என்ன நடக்குது, இவங்க நகையை கழட்டி வச்சாங்க, எல்லாமே பொய்மா. இதுல வந்து என்னால எதுவுமே ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அவங்க சொன்னதெல்லாம் பொய்.
அத்தனை பொய் நிரூபிக்கும். நீங்க வேணா பாருங்க, என் தாய் அந்த மகாசக்தி கண்டிப்பா நிரூபிப்பா.
ம்.
நீங்க அப்ப என்ன கேட்பீங்க,
இதுக்கு பின்னாடி இருக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். அது தெய்வம் காட்டும். அந்த அம்மா விடவே மாட்டா. பத்ரகாளி பொல்லாதவ. அதுவும் மடப்புற காளிலாம் சொல்லவே முடியாது. நீங்க பாருங்க, இதுக்கப்புறம் தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்ததுலாம் சீனே கிடையாது. இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது. இதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா வேலையும் பண்ணோம், எல்லாத்தையும் காட்டும், எல்லாரோட தலையை உருட்டும். ஒருத்தவங்க கூட தப்பிக்க முடியாது. ஒரு ஈ காக்க கூட தப்பிக்க முடியாது. யாரா இருந்தாலும் அந்த அம்மாவோட உக்ர நிலையில கண்டிப்பா அம்மா பஸ்பமாக்கிடுவா. இது உண்மை.
காளி விட மாட்டான்னு சொல்றீங்க.
ஆமா, காளி விட மாட்டா. ஏன்னா இது காளி யுகம், தர்ம தேவதை. தர்மத்தோட ஒரு பக்கம் நிக்கிறப்போ எதிரிகளை சர்வநாசமாக்கிடுவான். இப்பவும் சொல்றேன், அவங்க செத்தாங்க, அவங்க காலி, ஒரு உயிர் கூட தப்பாது.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சாமுண்டி Malaikka அவங்க கிட்ட வந்து அஜித் அவர்கள் மரணம், அதுவும் ஒரு கோயில்ல இந்த விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தின ஒரு தெளிவான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
ஸோ அஜித் மடப்புர காளியம்மன் கோயில்ல செக்யூரிட்டி, டெம்பரவரி செக்யூரிட்டியா வேலை பார்த்த அஜித் அவருக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனையில ஒரு ஒரு வீல் சேரில் ஸ்டார்ட் ஆகி நகை காணா போச்சுன்னு சொல்லி அவர் பெரிய அளவுல துன்புறுத்தி, ஒரு மனிதனை இந்த அளவுன்னு இல்லாம எவ்வளவு தூரத்துக்கு துன்படுத்த முடியுமோ அந் அவ்வளவு தூரத்துக்கு துன்புறுத்தி அவர் இறந்தும் போயிட்டாரு. ஒரு குடும்பத்துக்கு பெரிய இழப்பு. இந்த மாதிரி இதுக்கப்புறம் யாருக்குமே நடக்கக்கூடாது. அதுவும் ஒரு கோயில்ல நடந்திருக்குக்கா. நீங்க காளி வழிபாடு அப்படின்னு பார்த்தா காளி வழிபாடுல பயங்கரமா வழிபாடு பண்ணுவீங்க. சோ அந்த கோவிலை பத்தியும் அந்த அம்மனை பத்தியும் இந்த நடந்த கொலையை பத்தியும் ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க.
மடப்புர காளியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதாவது இந்த இந்தியா பாரத பூமியில ஐம்பத்தி நாலு பத்ரகாளி கோவில்கள் இருக்கு.
ஐம்பத்தி நாலு கோயில்.
ஐம்பத்தி நாலு.
ம்.
அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சு ஐம்பத்தி நாலு, ஆனா முன்னாடி ஃபுல் கால்குலேட் பண்ணா நூத்தி எட்டு.
ம்.
அதாவது இந்த ஐம்பத்தி நாலு ரொம்ப ஈஸியா வந்து கட் சொன்னா டக்குன்னு தெரிஞ்சிடும். இப்ப நூத்தி எட்டுல நான் சொன்னா உங்களுக்கு புரியாது.
ம்.
அதுல அந்த நூத்தி எட்டு காளியில இவ்வளவு ஒண்ணு வந்துருவா. யாரு? மடப்புரம் காளி. இந்த மடப்புரம் காளி வேற யாருமே இல்லை, சாட்சாத் மதுரை மீனாட்சியே தான். ஏன்னா அவளோட சக்தி தான் வெளியே வந்து காவலா நிக்க முடியும். நாலு ஆஹ் திக் தேவதைகள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஊரு, அந்த மதுரை மீனாட்சி அம்மாக்கு நாலு திக் தேவதைகள், அதாவது நாலு புறம். இப்போ எப்படி வடக்கு, மேற்கு, தெற்கு, கிழக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு திக்குக்கு அதிபதி இந்த அம்மா. அதாவது ஒரு வாசலுக்கு அதிபதி மடப்புரம் காளி. அங்க உள்ளேயும் ஆஹ் அம்மா வந்து பச்சைக்கிளி திருமேனி, மடப்புரம் காளியும் பச்சைக்கிளி திருமேனி, ரெண்டும் ஒரே சக்தி தான்.
ஆமா.
உள்ள சாந்தம், வெளியே உக்ரம். என்னன்னா அம்பிகை அங்க ஆட்சி புரிஞ்சு நிற்கிறா. மதுரை மீனாட்சி மகாராணி அங்க. அப்போ எந்த ஒரு தவறுகளுமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த மடப்புர காளி எல்லையில வந்து ஆதி காலத்துல இருந்தே அங்க வந்து ராஜாங்க டைம்ல இருந்து சரி தவறு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அவங்க வந்து இப்ப வந்து நம்ம சொல்றோம் நான் பண்ணலைன்னு சொன்னா அங்க வந்து அந்த அம்மா முன்னாடி சத்தியம் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
ஸோ பொய் சாட்சி சொல்றவங்க, பொய் பேசுறவங்க, திருடுறவங்க, அநியாயம் பண்றவங்க, அக்கிரமம் பண்றவங்க, இந்த மாதிரி கேப் மாதிரி மொல்ல மாதிரி இப்ப எவ்வளோ எவ்வளோ இருக்குல்ல, அத்தனை பேருமே அந்த அம்பிகை முன்னாடி சத்தியம் பண்ண சொல்லுவாங்களாம்.
நடக்கிறது.
அப்படி சத்தியம் பண்ணிட்டு பொய் சத்தியம் பண்ணிட்டு அவங்க அந்த எல்லையிலேருந்து வெளியே போகிறதுக்குள்ள மரணம் சம்பவிச்சிருமா. அதனால பயந்துக்குன்னு அந்த கோயிலுக்குள்ள வந்துட்டா எப்பேற்பட்டவன் திருடினாலும் திருடுன்னு ஒத்துக்குவானா, நான் பொய் சொன்னேன்னா பொய் சொன்னா ஒத்துக்குவானா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இது அந்த அவ்வளோ துடிப்பானது. எதுக்காக நான் திருப்பி திருப்பி இந்த ஒரு ஸ்டோரி நான் சொல்றேன்னா நல்லா புரிஞ்சுங்க. lockup death வந்து நம்மளுக்கு இன்னைக்கு வந்து புதுசு கிடையாது. எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஒரு நியூஸாக நம்ம வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கோம். பட் ஆனால் எந்த இடத்துல நடந்திருக்கு, யாரோட எல்லையில நடந்திருக்கு, யார் அதுக்கு சாட்சியா வந்து நின்று இருக்கா? இன்னைக்கு மகா காளியோட எல்லையில பத்ரகாளி கிட்ட வேலை செய்யறவன், அதாவது அந்த அம்மா கிட்ட வேலை செய்யறவங்க, அது யாரா இருந்தாலும் சரி, ஜாதி மதம் எப்பேற்பட்டவங்களோ அவருக்கு அவங்க குழந்தைங்க தான். கரெக்ட் தானே? அதே மாதிரி ஒரு வாட்ச்மேன், ஒரு செக்யூரிட்டி, அது டைம் அது டைம் பீங் இருந்தாலும் சரி, இல்லை பர்மனெண்ட்டாலும் சரி, டெம்பரலும் சரி, ஒரு நாள்னா ஒரு நாள் அவளோட பாதத்துக்கு தான் நம்ம நின்று வேலை செஞ்சான்.
ஆமா.
அந்த ஒரு அம்மாவோட ஆஹ் அந்த வழியில போறவங்களுக்கு தான் நம்ம வேலை செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அம்மாவோட கருணையால என்ன இது நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி வந்து எவ்வளவோ துரிதமான இந்த மரணங்கள் வந்து lockup death ஆயிருக்குது. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் அந்த அம்மா கிட்ட போய் அழுதுருப்பாங்க, அந்த அம்மா கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க, அம்மா இந்த மாதிரி வந்து என் புருஷன் சைடில் lockup death ஆயிடுச்சு, அதை பத்தி யாரும் பேச வருமா, இதுக்கு முன்னாடி இருந்தது. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு காரியமா தான் இவனை வந்து இந்த விஷயத்துல அம்மா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறான்னு நான் நினைச்சிருக்கேன். ஏன்னா அவன் இறந்த பிறகு இதையும் சாதாரணமா மூடி மறைச்சிருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ.
அங்க இருந்த வீடியோ ஆதாரம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீ நானும் இப்ப பேசியே இருக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
அவனை ஒரு குற்றவாளியவே நம்ம பார்த்திருப்போம், அவன் ஒரு திருடனாவே கேஸை முடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த தேவி சக்தி சுரூபிணி அவ அதுக்கு வந்து ஒரு நாளுமே அலோ பண்ணல.
ம்.
அம்மா இது பொய் சொல்லிட்டு உடனே எங்கெங்க எங்கெங்க யார் யாரு பேசக்கூடாதோ அவங்க எல்லாரையும் பேச வச்சா. எக்ஸாம்பிள் அந்த விட்னஸ், அந்த விட்னஸ் மொத்தமா வெளியே வந்துச்சு. அந்த ஆறு பேர் கையும் காலுமா பிடிபட்டாங்க. ரெண்டாவது ஜட்ஜஸ், ஜட்ஜஸே முன் வந்து இந்த கேஸை வந்து ரொம்ப டீப்பா வந்து விசாரிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
மூணாவது ஹியூமன் ரைட்ஸ், அவங்களும் முன் வந்து எல்லாமே விசாரிச்சிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? தர்மம் இன்னைக்கும் உலகத்துல இருக்குது. அதர்மம் என்னதான் தலை தூக்கிருந்தாலும் தர்மம் ஒரு நாள் வெல்லும் சொல்லிட்டு இன்னைக்கு அந்த அம்மாவோட எல்லையில அந்த பராசக்தியை வந்து இன்னைக்கு மகா காளியோட உலகம் இது கலியுகம் போய் இது காளியுகம்னு இன்னைக்கு மடப்புரத்துல ஆரம்பிச்சிருக்கா அம்மா. அதனாலதான் எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு மடப்புரத்தை காளியை பத்தி நம்ம பேசின்னு இருக்கிறோம். ஸோ இதுவும் அவளோட திருவிழா தான். பட் ஆனா என்ன கேட்டா என்னதான் பெண்களுக்கு வந்து நம்ம வந்து என்னதான் பெண்கள் மேல நம்ம கருணையா இருந்தாலும் ஆனா பெண் புத்தி பெண் புத்தி சொல்லிட்டு இந்த ஒரு பொண்ணை வச்சு நம்ம வந்து பாத்துக்க வேண்டியதுதான்.
ம்.
புரியுதா? பெண் புத்தி பின் புத்தி மாதிரி இது வந்து எவ்வளவு ஒரு தவறான ஒரு சைடு. ஒரு பெண்ணுக்கு வந்து முத பொறுமை இருக்கணும், கருணை இருக்கணும்.
ம். ம்.
இது ரெண்டு தான் பெண்களுக்கு. சரி, அந்த பையன் ஐநூறு ரூபாய் கேட்டதாவே இருக்கட்டுமே, சரி ஒண்ணு உனக்கு வந்து இஷ்டம்னா ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம், இல்லையா உன் கையில வந்து ஃபோன் இருக்கு, ஏதோ ஒரு தவறுன்னு உணர்ந்தா ஒரு வீடியோ வீடியோ எடுத்து ஏன்பா இந்த மாதிரி காசு எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க, நீங்க முந்நூறுபா சொன்னீங்க, இரநூறுபா சொன்னீங்க, ஏன்பா ஐநூறுபா கேட்குறீங்க சொல்லி இன்னைக்கு தான் எல்லாமே ஏமா தும்முனா கூட ஒரு விஷயத்துல வந்துருது வெளியே.
கூடு.
ஒரு நடிகை இப்படி திரும்பினா உடனே வந்துருது. ஒரு என்ன ஒரு விஷயமும் ஒரு சின்ன ஒரு பக்கத்து வீட்டுல தான் நடந்தாலும் எது வீட்டுல நடந்தாலும் உடனே வந்து வீடியோ வர இந்த காலத்துல எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு, எதுவுமே ஹைடன்சிக்கே இல்லை. ஒரு விஷயம் உன் தப்புனா ஒரு ஃபோன் எடுத்து உடனே வீடியோ எடுக்க தெரியாதா சொல்லுங்க?
ம்.
சரி ஓகே, நீங்க அதுதான் பண்ணல. ஸோ ஒரு பிரச்சனை அங்கே நடக்குது, அங்கே யாரையாவது கூப்பிட்டு இந்த மாதிரி இங்கே வந்து பண்றாங்க சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இல்லை அங்கே இருந்து இப்போதான் நூறு ஃபோன் அடிச்சா உடனே வர போறாங்க, அங்கே இருந்து யாருக்காவது உங்க போலீஸ் கையும் காலமா அந்த பையனை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு இப்போ என்ன சொல்றா, அவளோட எல்லாமே முரண்பாடாக தான் இருக்குது. கேட்டால் என்ன சொல்றா, இது மாதிரி ஆச்சு, நாங்கள் கம்ப்ளைண்ட் கூட அதோட நாங்கள் நாங்கள் திருப்பி வந்துடுறோம், என்ன நடந்தது தெரியாது சொல்லிட்டு மொத்தமாக போலீஸ் மாதிரி பழைய போட்டா.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அப்போ தெரியாத விஷயத்துக்கு எதுக்காக இத்தனை பேர் படையெடுத்து வந்தாங்க அந்த பையனை அடிக்கிறதுக்கு? அங்கேயே வந்து கேள்வி ஆரம்பிச்சது. எனக்கு தெரியவே தெரியாது சொல்ற அந்த பொண்ணு, அந்த பொண்ணு பின்னாடி யார் இருக்கிறா, எதுக்காக இந்த பொண்ணுக்கு இவ்வளோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், யாருக்கு இந்த பொண்ணு ஃபோன் பண்ணிக்கா, எதனால அங்க வந்துக்கா, இனிமேல் தான் எல்லாமே வெளியே வரும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா இந்த பொண்ணு உள்ள போறது உறுதி.
ம்.
ஏன்னா இவ வந்து வச்ச கால் வந்து காலிக்கிட்ட கா இவளுக்கு மேலேயே ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்கு, எத்தனையோ புகார், என்னென்ன விஷயமும் எல்லாமே சொல்றாங்க.
புகாரு.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு தவறான பெண், இவளால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இந்த பெண்ணால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க. அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி போய் அழுதுருக்க மாட்டாங்க, ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி கதறி இருக்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, அவ அவளுக்கு யாரோ ஒரு புருஷன் கல்யாணம் ஆயிட்டு காலையில கல்யாணம் பண்ணிட்டு சாயந்தரம் எழுந்துச்சு போயிட்டு சொல்ல சொல்றான்.
ம்
இதெல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு நம்ம மன வேதனையா இருக்குது. இதுல வேற வந்து அவளை வந்து காளி பக்தன் வேற சொல்றாங்க எல்லாமே. இது கேட்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாவே இருக்குது. ஒரு காளியோட உபாசகர், ஒரு காளி பக்தர் பாத்தீங்கன்னா யாருமே பக்கத்துல அம்மா சேர்க்க மாட்டான். ஆணா இருந்தா பெண்கள் கிட்ட வர முடியாது, பெண்ணா இருந்தா ஆண்கள் கிட்ட வர முடியாது, திருநங்கையா இருந்தாலும் எந்த ஒரு ஆண் வாடையும் இல்லாம தான் இருக்கணும்.
ம்
இதுதான் காளியோட உபாசகர். காளி அப்படிதான். காளி வந்து ஏன்னா அவ ரௌத்ர ரூபம், ருத்ர ரூபிணி, சண்டி, அவ சாமுண்டீஸ்வரி, புரியுதா?
ம்
அப்படி இருக்கும் பொழுது ஒரு காளி கிட்ட இருக்கும் பொழுது கருணை ரொம்ப முக்கியம். மற்றவங்களை காப்பாத்துக்காக நம்ம நிற்கிறோம். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய்க்கோ இரநூறு ரூபாய்க்கோ முந்நூறு ரூபாய்க்கோ நானூறு ரூபாய்க்கோ சீப்பா இல்லை ஒரு ஐநூறு ரூபாய்க்கோ ஒரு ஊர் போயிடுச்சுன்னா நம்ம ஊர்ல என்ன நடக்குது, நம்ம நாட்டுல என்ன நடக்குது? அப்ப கோடி கோடியா கொள்ளடிக்கிறாங்க, அவங்க என்ன பண்றது?
கண்டிப்பா இந்த கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அதோட அவனை ரொம்ப
என்னம்மா கோடி கோடியா கொள்ளடிக்கிறாங்க, கிட்னாப் பண்றாங்கம்மா, பொண்ணுங்களை கிட்னாப் பண்றாங்க. நைட்ல பொண்ணுங்க வந்து பாதுகாப்பா கிடையாதுங்க. அப்ப அவங்களும் என்ன பண்றது? குடியை குடிச்சிட்டு குடும்பத்தார் பெத்த தாய் தகப்பனை அடிக்கிறாங்க, திருடுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. கையில ஒரு பர்ஸ் இருந்தா கூட கத்தி எடுத்து அறுத்துட்டு ஓடிடுறாங்க.
ம்
அப்ப அவங்களும் என்ன பண்றது? அப்ப இதுக்கு கேள்வி யார் சொல்லுவா? கவர்மெண்ட் நம்ம கேட்க முடியுமா? இல்ல சூழ்நிலை சொல்ல முடியுமா? இல்ல அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட இந்த ஒரு சொசைட்டியை நம்ம சொல்ல முடியுமா?
சமூகம்
எவ்வளவு ஒரு விஷயம், ஒரு ஐநூறு ரூபாய் தான் நம்ம ஒண்ணு நீ கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு கூட நீ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒன்று முந்நூறு ரூபாய் இவ கேட்டாங்க, நாங்கள் ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கோம், எங்களை பேலன்ஸ் வாங்கிட்டாங்க. அப்ப நீ சொல்றது உண்மையா இருக்கும்ல, கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா.
எதுவுமே இல்லாம அவன் மேல திருட்டு பழி போட்டு பத்து சவரம் நகை போச்சு, அது போச்சு, இது யாராவது கோயில் போஸ்ல நகையை கழட்டி வைப்பாங்களா? நாங்க கூட தான் நகை போட்டு போறோம். ஒரு கோயில் போஸ்ல மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும்னா நம்ம மேல அந்த நகை இருக்கணும். அப்பதான் நமக்கு அந்த கைராசி வரும். ஒரு பரிகாரம் பண்ணும்போது, ஒரு பூஜை பண்ணும்போது, நம்ம கையால் அது பண்ணும்போது லட்சுமி கடாட்சம்னா முதல் நாம மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். அப்பதான் நம்ம பண்ற பரிகாரம் பலிக்கும், வரவங்களுக்கு நல்லது நடக்கும். தெய்வத்துக்கிட்ட ஏன் வந்து அம்மா கிட்ட போய் நகை போட்டு நிக்கணும்னா அந்த நகைக்கு வந்து அந்த வசிய சக்தி இருக்கு.
ம்
கோல்டுக்கு வந்து அந்த அந்த ரிசீவ் பண்ணும், அந்த வைப்ரேஷன் ரிசீவ் பண்ணி நம்மளுக்கு எல்லாமே நல்ல நம் நல்ல ஒரு மேன்மை கொண்டு வரும். அதுக்காக தான் ஆதி காலத்துல இருந்து அலங்காரங்கள், அம்பிகைக்கு அத்தனை அலங்காரங்கள் தங்கத்துல.
ம் ஆமா ஆமா
உண்மையில பெண்கள் ஏன் வந்து இத்தனை ஒரு ஆபரணங்கள் போடுறாங்கன்னா அதுக்காக தான். ஸோ எந்த ஒரு விஷயமும் இல்லாம இவங்க நகையை கழட்டி வச்சாங்கன்னா எல்லாமே பொய்மா. இதுல வந்து என்னால எதுவுமே ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அவங்க சொன்னதெல்லாம் பொய்.
அத்தனை போய் நிரூபிக்கும். நீங்க வேணா பாருங்க, என் தாய் அந்த மகாசக்தி கண்டிப்பா நிரூபிப்பா.
ம்
நீங்க அப்ப என்ன கேட்பீங்க, அம்மா நீங்க சொல்ல உண்மை சொல்லிட்டு.
இல்ல எல்லாருமே சொல்லுவாங்க மடப்புர காளி அப்படின்னு வந்து ரொம்ப துடியான தெய்வம், அவ முன்னாடி ஒரு பொய் சொல்லவே முடியாது.
துடிப்பான தெய்வம் முடியுமா? இந்த இவங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் அஜித் பொய்க்காரனா ஒரு இதாச்சு. ஆனா அஜித் நல்லவன் சொல்லிட்டு எத்தனை விஷயத்துல இவ மேல வந்து இப்ப வந்து கண்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஏன் உன்னை இவளை போலீஸ் விசாரிக்கல, ஏன் போலீஸ் ஒன்னும் அரெஸ்ட் பண்ணல, அதுவே பெரிய கேள்வியா இருக்குது இன்னைக்கு.
ம்
அப்ப இவளை அரெஸ்ட் பண்ணா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வருமா?
புரியுதா உங்களுக்கு? யார் இவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க? எதனால எத்தனை போலீஸ் வந்து அவ்வளோ எவ்வளோ ரவுடிசம் நடந்து நிற்குது, எவ்வளோ பேர் கஞ்சா வித்து நிற்கிறாங்க, எவ்வளோ பேர் ஆஹ் என்னென்ன தவறுகள், அதெல்லாம் போலீஸ்காரங்க இப்படி ஓடி வராத போலீஸ் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு எப்படி ஓடி வந்திருப்பாங்க சொல்லுங்க?
ம்.
ஒரு ஐநூறு ரூபாய் வச்சு ஒரு பத்து சவரம் நகைன்னா கூட இன்னைக்கு அந்த உயிர் போயிடுச்சு.
இதுக்கு பின்னாடி இருக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். அது தெய்வம் காட்டும். அந்த அம்மா விடவே மாட்டா. பத்ரகாளி பொல்லாதவ. அதுவும் மடப்புற காளிலாம் சொல்லவே முடியாது. நீங்க பாருங்க, இதுக்கப்புறம் தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்ததுலாம் சீனே கிடையாது. இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது. இதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா வேலையும் பண்ணோம், எல்லாத்தையும் காட்டும், எல்லாரோட தலையை உருட்டும். ஒருத்தவங்க கூட தப்பிக்க முடியாது. ஒரு ஈ காக்க கூட தப்பிக்க முடியாது. யாரா இருந்தாலும் அந்த அம்மாவோட உக்ர நிலையில கண்டிப்பா அம்மா பஸ்பமாக்கிடுவா.
இதுல இன்னொரு விஷயம்க்கா, அவனை ரொம்ப தூரத்துக்கு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அவனுக்கு நம்ம சாக போறோம் அப்படின்னு தெரியாமலே வழியில செத்து போயிருக்கு.
அதாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கணும்மா. அம்மா அதை தான் சொல்றேனே, கோடி கணக்குல திருடுனவங்க கூட விட்டுடுறோம் நம்ம. எத்தனையோ பேர் கோடி கணக்குல பேங்க்ல வந்து ராபரி பண்றாங்க, ஏடிஎம் மிஷினை உடச்சு உடைக்கிறாங்க, வயசானவங்க இருக்க சொல்ல செயின் ராபரி பண்ணிட்டு ஓடிடுறாங்க. அவங்களெல்லாம் நம்ம அடிச்சு அடிச்சு துன்படுத்தி செத்தா கூட சாவடிச்சா கூட பரவாயில்ல. ஒண்ணுமே இல்லாத அப்பாவியை வந்து இவ்வளோ பேர் துன்பத்துக்கு ஆளாகுனா எந்த தெய்வம் பண்ணி, அதுவும் மடப்புற காளி சத்தியத்துக்கு சொல்ல தண்டிச்சே ஆகும். அவளோட தண்டனையிலேருந்து ஒரு ஈ காக்கா கூட தப்பிக்க முடியாது. இது உண்மை.
கண்டிப்பா காளி விட மாட்டான்னு சொல்றீங்க.
ஆமா, காளி விட மாட்டா. ஏன்னா இது காளி யுகம். அம்மாவால எந்த ஒரு தவறுலுமே அம்மா வந்து பொறுத்துக்க மாட்டா. உங்களுக்கு நல்லா தெரியும், எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கே கூட வந்திருக்கு. எவனே என்னோட டான்ஸ் ஆடினா, ஆனா காளி அவ சக்தியால எல்லாரும் தவிடுபடி ஆக்கினா. ஏன்னா அம்மா தர்ம தேவதை, தர்மத்தோட ஒரு பக்கம் நிற்கிறப்போ எதிரிகளை சர்வநாசமாக்கிடுவான்.
ம்.
இப்பவும் சொல்றேன், அவங்க செத்தாங்க, அவங்க காலி, ஒரு ஒரு உயிர் கூட தப்பாது. அத்தனை பேரையுமே அம்மா வெளிச்சத்துக்கு கொண்டு வருவா. இதால பெரிய பூகம்பமே வரும். நீங்க வேணா எழுதி வச்சுங்க நான் சொல்றது.
கண்டிப்பா எல்லாரும் எல்லா யார் யார் குற்றவாளிகளோ அவங்க எல்லாம் வந்துட்டு மாட்டிப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
அத்தனையும் கண்டிப்பா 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 முத அந்த ஆத்ம சரீரத்துக்கு நம்ம அந்த ஆத்மாக்கு அந்த பராசக்தி தான் முக்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா அஜித்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்.
கண்டிப்பா அந்த முக்தி தான். என்ன, ஏன்னா உயிர் வந்து அங்கதானே போயிருக்கு, அவ எல்லையில தானே போயிருக்குது.
ஆமா ஆமா
அதனால தான் அம்மா இவ்வளவு துடிச்சிட்டு இருக்கா, வேற ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.